என்ன எழுதி இருக்குது?
அனைவருக்கும் வணக்கம். முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் நினைவு நாட்கள் தொடங்கி இருக்கின்றன. மே மாதம் பதினோராம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி வரை அந்த முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் நினைவினாலே நாங்கள் மக்கள் அடுத்த ஒரு சந்ததிக்கு அதை கடத்தி எமது தேசத்திற்கான விடுதலை கிடைக்கும் வரை இந்த பேரவலங்களை நினைவு கூற வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. அந்த வகையிலே முள்ளிவாய்க்கால் நினைவு பேரவலத்தோடு எமது தமிழர் தேசமெங்கும் இந்த இன அழிப்பு நடக்கும் அந்தந்த இடங்களுக்கும் சென்று நாங்கள் நினைவு எழுச்சிகளை செய்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலே முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு என்றது தமிழர்கள் மத்தியிலே மறைக்கப்பட முடியாததும் மறக்க முடியாததும் ஒரு ஒரு பேரவலம். இதை தொடர்ச்சியாக நாங்கள் நினைவூட்டல் செய்வதன் மூலம் எமது இளைய சந்ததி அதனை பொறுப்படுத்தி எமக்கான தேச விடுதலையை பெற்றுத்தர வேண்டும் என்ற அவாவோடு இதனை நாங்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருகிறோம். இந்த நிகழ்வு பதினேழாம் திகதி வரை நல்லூரான் திலீபன் அண்ணாவின் மண்டபத்துக்கு முன்னாலே இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி, அதாவது தமிழ் மக்களை காத்த உயிர்கஞ்சி, இந்த உயிர்கஞ்சியை நாங்கள் எல்லோருக்கும் பரிமாறுவதன் மூலம் இந்த நினைவு நாட்களையின் எழுச்சியோடு செய்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்ச்சியாக நமது தேச விடுதலை கிடைக்கும் வரை தொடரும் என்பதையும் இந்த இடத்திலே உறுதியோடு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். நன்றி.
நாங்கள் ஆயுதம் மோனிக்கப்பட்ட காலத்திலிருந்து இது வருஷம் வருஷம் நாங்கள் செய்து கொண்டு வரோம். அதாவது வந்து அந்த சூழ்நிலையில் முள்ளிவாய்க்கால் சூழ்நிலையில் பொக்கணை வட்டுவாகல் அந்த சூ சூழலுக்குள்ள எல்லா அநேகமான வர்த்தகர்கள், பணக்காரர்கள் கையில் காசோட பணத்தோட நகையோடு இருந்தவ. காசு இருந்தும் சாப்பாட்டுக்கு வழி இல்லை. இங்கே இப்போ காசு இருந்தால் நச்சதை வாங்கி போட்டு போகலாம். அங்கே வந்து காசு இருந்தும் சாப்பிட்றதுக்கு எந்தவித வழியும் இல்லை. அந்த இடத்துல எங்களோட தேச கடவுளால் எந்த மக்களும் பட்டினியால் சாகக்கூடாதுன்ற ஒரு உன்னத நோக்கத்தோட இந்த செயற்பாடு அங்கே ஆரம்பிக்கப்பட்டது. அறுசுவை இல்லை என்றாலும் அந்த நேரம் இதற்கு இது பெரிய ஒரு அறுசுவையை விட மிக உன்னதமான ஒரு உணவாகத்தான் எல்லாராலும் கருதப்பட்டது. கஞ்சி கண்டு வந்து லைனில் வரிசையில் நிற்கும்போது செல் வந்து விடும், மேலால் வந்து விமான தாக்குதல்கள் நடக்கும். அந்த இடங்களில் பல நூற்றுக்கணக்கான மக்கள் அநியாயமாக படுகொலை செய்யப்பட்டவை. அந்த சிதறல் கூட அந்த காய்ச்சற கஞ்சிக்குள்ளே தெரிச்சிருக்கும். அதை காய்ச்சற கஞ்சிக்கு தெரிச்சிருந்தா கூட அந்த நே அன்றைய பொழுத மக்கள் பட்டினி இல்லாமல் இருக்கணுன்றதுக்காக அந்த சிதலங்களை எடுத்து அங்கால போட்டுட்டு அந்த கஞ்சி காய்ச்சி குடிக்கிற ஒரு நிலப்பாடு தான் ஏற்பட்டது. வாங்கி குடித்து அந்த பழைய நினைவுகளை எங்களோட பகிர்ந்து இப்படி இருந்த நாங்கள் அப்படி இருந்த நாங்கள், பருப்புஞ்சோறும் சாப்பிட்ட நாங்கள், இப்போ உள்ள சமுதாயங்களுக்கு இதை நாங்கள் இந்த கஞ்சி இப்படி இந்த நாட்களில் காய்ச்சி கொடுத்து அதை ஞாபகப்படுத்துறது அந்த வரலாறை நீங்கள் பேணுறதாக கருதுகிறேன்.
ஓ சரி, நன்றி.
ஓகே.